இப்போ பார்க்குறது நம்ம பார்க்குறது சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளி ஏன் சப்பாத்தி கல்லின்னு பார்த்தீங்கன்னா, அது சப்பாத்தி சைஸில் இருக்கும், அந்த கணத்தில் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதனால் சப்பாத்தி கல்லின்னு பேர் வச்சுருக்காங்க. சப்பாத்தி கல்லியோட பூவை பாருங்கள், மஞ்சள் கலரில் வரும், இந்த மாதிரி இருக்கும். அதுதான் பூவு. காய்களை பாருங்கள், இந்த காய் விட்டுருக்கு பாருங்கள். இந்த காய் இது காய் விட்டு தான் அதுக்கு மேலே பூ வரும். இந்த காய் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து காய் இன்னும் பழுக்கலை, பழுத்தா சாப்பிட்லாம். இந்த பழம் வந்து ரொம்ப ஒரு அருமருந்து. இது உள்ள சிவப்பு கலர், நல்லா சிகப்பு கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த முற்களை பாருங்கள், முற்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த சப்பாத்தி கள்ளி வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடிய தாவரம் தான், கள்ளி தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான நீர் சத்து இப்போ மழை பெய்யும் போது வாங்கி வச்சுக்கிறோம் இந்த சப்பாத்தி கள்ளி. இந்த பழம் அந்த இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள் பழம். இந்த பழம் வந்து பார்த்து பிடுங்கணும், ஏன்னா இதில் முள் நிறைய இருக்கும். ம் இதை பாருங்கள், இந்தா இருக்கு பாருங்கள் பழம். இதில் வந்து நிறைய அந்த கத்தாழை முள் இருக்கும். இதை என்ன பண்ணணும்னா பிடுங்கி இப்படி ஒரு கல் எடுத்து இந்த கல்லில் வந்து இதை தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டிங்கன்னா இந்த முள்ளெல்லாம் உடஞ்சிரும். உடஞ்ச பிறகு தான் இதை வந்து பிச்சு சாப்பிடணும். இதுக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே ஒரு முள் இருக்கும், தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாக்களில். எங்கள் ஏரியாவில் தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே அது போய் தொண்டையில் மாட்டிக்கிச்சுன்னு ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அப்படியே தேய்ச்சிட்டு அப்புறம் தான் இதை பிக்கணும். இதை பிச்சிங்கன்னா ரத்த கலரில் உள்ள இதாக இருக்கு பாருங்க பழம், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இதில் வந்து